காப்பி காலையிலே காப்பி போட்டாச்சுங்க. பருப்பு அவிய வச்சாச்சு. இது சாதம் வாழைத்தண்டு பொரிச்சுக்கலாம். இன்னைக்கு கொஞ்சோண்டு புளி நனைய போட்டுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். காய் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் வதங்கட்டும். அப்படியே சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
முருகா
தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம் போட்டிருக்கேங்க. இதை அரைச்சி நம்ம உள்ளே ஊற்றிக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் அரைச்சி உள்ளே ஊற்றிக்கலாங்க.
நான் Magaliya ரொம்ப குட்டி பொண்ணு. அந்த புலர்
கொதிக்க வச்சிடலாங்க. நல்லா பருப்பு கடைஞ்சி வச்சுக்கலாம். அவிய வச்சுருக்கிறேன். மற்ற வச்சு கடைஞ்சி உள்ளே ஊற்றிக்கலாம். பருப்பு கடைஞ்சாச்சுங்க. உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா வாசமாக இருக்குது. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. கொத்தமல்லி கிள்ளி போட்டாச்சுங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், இறக்க போகிறோம். ரெடி ஆகிட்டு சாம்பார். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வாழைத்தண்டு பொரிச்சிக்கிறது. கடுகு ஆட் பண்ணிக்கலாம்.
நார் இருக்குல்லப்பா.
ஆனியன் போட்டுக்கலாங்க.
கொஞ்சம் வதக்கிக்கலாங்க. அப்படியே
இங்க வா வா மகளே.
கொஞ்சம் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. வாழைத்தண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நார் எல்லாத்தையும் எடுத்துட்டு பொரிச்சுக்கலாம். வாழைத்தண்டை ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் வதக்கிக்கலாங்க. அப்படியே தேவையான தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதோட காஞ்ச மிளகாய் ஒரு மூணு போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் மூடி போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. தூள் உப்பு தான் போடுறேன். தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேங்காய் அரைச்சாச்சுங்க. உள்ளே தட்டிக்கலாம். உள்ளே தட்டிக்கலாங்க. சுட சுட வாழைத்தண்டு ரெடி ஆகிட்டுங்க. ஆல்ரெடி சாம்பாரும் ரெடி ஆகிட்டு. சூடாக இருக்குது சாம்பார், சூடாக இருக்குது. மூடி வச்சிடலாம். வாழைத்தண்டு ரெடி ஆகிட்டுங்க. சாதம் வெந்துட்டுருக்கு, பார்க்கலாம். சாதமும் ரெடி ஆகிட்டுங்க. சுட சுட சாதம் சாம்பாருங்க. சாம்பார் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். காய் பொரியல் வச்சுக்கலாம். மறக்காமல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க.